எடப்பாடி பழனிசாமியை பற்றி தொடர்ந்து விமர்சித்தால் திமுகவின் அரசியல் எதிர்காலத்திற்கு மக்களே முடிவு கட்டி விடுவார்கள் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
நலத்திட்ட நாயகர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களையும் அதிமுகவையும் விமர்சிப்பது என்பது தாத்தா, அப்பா, மகன், பேரன் என்று வாரிசு அரசியலின் பின்புலத்தால் அதிகாரத்திற்கு வந்துவிட்ட அந்த அதிகார பவனியில் அரசியலின் அரசியலின் அநாகரிகத்தின் உச்சமாக உதயநிதி பேசியிருப்பது அரசியலின் அநாகரிகத்தின் உச்சமாக உதயநிதி பேசியிருப்பது கலைஞர் குடும்பத்தின் மூன்று தலைமுறைக்கு சொந்தமான அரசியல் பயணத்திற்கு நிச்சயமாக முடிவுரை எழுதும் பேச்சாகத்தான் உள்ளது. காலம் இப்படியே போய்கொண்டு இருக்காது உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. வெற்றி பெற்றவர்கள் தோற்பதும், தோற்றவர்கள் வெற்றி பெறுவதும், கீழே இருப்பவர்கள் மேலே வருவதும், மேலே இருப்பவர்கள் கீழே வருவதும், சூரியன் காலையிலே கிழக்கிலே உதித்தால் மாலையிலே நிச்சயமாக மேற்கிலே மறையும். இரவென்றால் நிச்சயமாக பகல் வரும். இதுதான் இயற்கையின் நீதி. காலம் மாறும், காட்சிகள் மாறும், ஆட்சிகள் மாறும். அதுதான் கடந்த கால வரலாறு.